السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه أما بعد أن يا الله من الذي يرخلي أن بشهو ذررخلي نام تدرجها بارتو ورقودية دعاك لنودية ذكرك لنودية இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால் நாம் இந்த சூறாவை ஓதி அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜில்லுத்தாலா அந்த வருடம் முழுவதும் அல்லாஹ் நம்முடைய சம்பாத்தியத்தில் பறக்கத்தை உண்டாக்குவான் அதே போன்று இந்த சூறாவை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதி வருவதன் மூலமாக அல்வாஹ் வறுமையை விட்டும் நம்மை பாதுகாக்கின்றான் வருமானம் அதிகரிக்கும் அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே அவ்வாஹ நல்லடியார்களே அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்க கொண்டிருக்கின்றீர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் லைக்கிடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும் அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அவ்வாஹ் உங்களுக்கும் வழங்குவான் என்ன சூரா என்றால் சூரத்துல் துகான் இந்த சூறத்து பொருள்படக்கூடிய இந்த சூறா மொக்காவிலே இறக்கி வைக்கப்பட்ட ஒன்பது வசனங்களை கொண்ட ஒரு சூறா இப்பொழுது நாம் அந்த சூறாவையும் அதனுடைய தமிழ் அர்த்தங்களையும் பார்க்கலாம் அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் ஹாமீம் ஹாமீம் والكتاب المبين تلوان إيوهد تنميذ ستيا ماها إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا مُدِرِينَ نجيا نام أذن إفاكي ملا إرذي له إركي نوم نجيا أذن مولم أجموتي أجرد تكون إِرِكِنْ رُوَمْ அதில் உறுதி செய்யப்பட்ட ஒவ்வொரு விஷயமும் பிரிக்கப்படும் அக்கட்டளை நம்மிடமிருந்து வந்ததாகும் நாம் நிச்சயமாக தூதர்களை அழுக்குபவர்களாக இருந்தோம் அலீம் அது உம்முடைய இறைவனிடமிருந்துள்ள அருளாகும் நிச்சயமாக அவன் யாவற்றையும் செவியேற்பவன் நன்கறிபவன் மோகினேன் நீங்கள் உறுதியுடையவர்களாக இருப்பேன் வானங்கள் பூமி இவ்விரண்டிக்கும் இடையில் உள்ளவை ஆகியவற்றுக்கு அவனே இறைவன் என்பதை காண்பீர்கள் அவனை என்று வேறு தெய்வம் இல்லை அவனே உயிர்ப்பிக்கின்றான் அவரே மரணிக்க செய்கின்றான் அவனே உங்கள் இறைவனாகவும் முன் சென்ற உங்கள் மூதாதையரின் இறைவனாகவும் இருக்கின்றான்

ربنا اكشف عنا أن العذاب إنا مؤمنون எங்கள் இறைவனே ني எங்களை விட்டும் إن ذا بيدني إني نتشي ما என يا إركروم إن كورور أنا لهم الذكرى وقد جاءهم رسول مبين أور هلك. إيه لكم முன்னமேயே சந்தி சத்தியத்தை விளக்குபவரான தூதர் அவர்களிடம் வந்திருக்கின்றார் அவர்கள் அவரை புறக்கணித்தனர் இன்னும் இவர் கற்றுக்கொள்ளப்பட்டவர் பைத்தியக்காரர் என கூறினர் இது நிச்சயமாக நாம் வேதனையை சிறிது காலத்திற்காக விளக்குவோம் ஆனால் பின்னரும் நீங்கள் நிச்சயமாக தீமையின் பக்கம் திரும்புபவர்களே யோம நபு நாம் உங்களை பெரும் பிடியாக பிடிக்கும் நாளில் நிச்சயமாக கண்டிப்போம் ولقد فتنا قبلهم قوم فرعون وجاءهم رسول قريم أنريم نام إورغل مُنَّرَيَ رأي فرعون ودي سموه تبري نجيا ما هسوديتم غنيا ما نتوذر دم بندار أن أَدُّوا إلي عباد الله அமீன் அவர் கூறினார் என்னிடம் நீங்கள் அல்லாஹின் அடியார்களை ஒப்படைத்து விடுங்கள் நிச்சயமாக நான் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய இறை தூதராவேன் அன்றியும் நீங்கள் அவ்வாஹுக்கு எதிராக உங்களை உயர்த்தி கொள்ளாதீர்கள் நிச்சயமாக நான் உங்களிடம் தெளிவான ஒரு சான்றை கொண்டு வந்திருக்கிறேன் அன்றியும் என்னை நீங்கள் கல்லறிந்து கொள்ளாதிருக்கும் பொருட்டு நான் என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனுமாக நிச்சயமாக பாதுகாவல் தேடுகிறேன் மேலும் நீங்கள் என் மீது நம்பிக்கை கொள்ளவில்லை யார் என்னை விட்டு கொள்ளுங்கள் என்று மூசா கூறினார் அவர்கள் வரம்பு மீறியவர்களாகவே இருந்தார்கள் நிச்சயமாக இவர்கள் குற்றவாளிகளான சமூகத்தாராகவே இருக்கின்றார்கள் என்று தம் இறைவனிடம் பிரார்த்தித்து கூறினார்கள் என் அடியார்களை அழைத்துக் கொண்டு இரவில் நீர் வேறிடம் செல்லும் நிச்சயமாக நீங்கள் பின்தொடர்வீர்கள் என்று இறைவன் கூறினான் அன்றியும் அக்கடலை பிளவுள்ளதாகவே விட்டு செல்லும் நிச்சயமாக அவர்கள் அதில் மூழ்கடிக்கப்பட வேண்டிய படையினராகவே இருக்கின்றார்கள் என கூறி இறைவன் சிறு அவனையும் அவன் படையினரையும் மூழ்கடித்தான் எத்தனையோ தோட்டங்களையும் நீரூற்றுகளையும் அவர்கள் விட்டு சென்றார்கள் இன்னும் எத்தனையோ விளைநிலங்களையும் நேர்த்தியான மாளிகைகளையும் விட்டு சென்றார்கள் இன்னும் அவர்கள் இன்பமாக அனுபவித்துக் கொண்டிருந்த சுக பொருட்களையும் விட்டு சென்றார்கள் அவ்வாறே முடிவு ஏற்பட்டதும் அவற்றிற்கு வேறு சமூகத்தாரை வாரிசாகனம் ஆக்கினோம் فما بقت عليهم السماء والأرض وما كانوا مضرين أهوى أوره لك وأنا ومألو... من بومي على على ومن تبت كل أوس أوهاسم كرك بد بتره لاه هل وهم أوره إللي ولقد نجينا بني إسرائيل من العذاب المهين نام إسرائيل سنددي لي தரும் வேதனையிலிருந்தும் திட்டமாக காப்பாற்றினோம் காப்பாற்றினோம் நிச்சயமாக அவன் ஆணவம் கொண்டவனாக உரம்பு மீறியவர்களில் இருந்தான் அலஇமீன் நிச்சயமாக நாம் நன்கு தெரிந்தே அவர்களை உலக மக்களில் இருந்து தேர்ந்தெடுத்தோம் அன்றியும் நாம் அவர்களுக்கு அத்தாட்சிகளை கொடுத்தோம் அவற்றில் தெளிவான சோதனை இருந்தது இந்நகா உல இளைய கூலூன் நிச்சயமாக அவர்கள் நிராகரிப்பாளர்கள் கூறுகின்றனர் ஷரீன் இது எங்களுக்கு முதலில் ஏற்படும் மரணத்தை தவிர வேறு எதுவும் இல்லை நாங்கள் மீண்டும் எழுப்பப்படுபவர்கள் அல்லர் கூதிக்கீன் நீங்கள் உண்மையான உண்மையாளர்களாக இருந்தால் எங்கள் மூதாதையரை திரும்ப கொண்டு வாருங்கள் அஹுமு துப்பாஹிம் இவர்கள் மேலானவர்களா அல்லது துப்பா சமூகத்தாரும் அவர்களுக்கு முன்னிருந்தவர்களுமா அவர்களையும் நாம் அளித்தோம் ஏனென்றால் நிச்சயமாக அவர்கள் குற்றவாளிகளாக இருந்தார்கள் மேலும் வானங்களையும் பூமியையும் இவ்விரண்டிற்கும் இடையே உள்ளவற்றையும் விளையாட்டிற்காக நாம் படைக்கவில்லை அவ்விரண்டையும் சத்தியத்தை கொண்டே அன்றை நாம் படைக்கவில்லை எனினும் அவர்களில் பெரும்பாலோர் இதை அறியமாட்டார்கள் அறிய மாட்டார்கள் நிச்சயமாக நியாய தீர்ப்புனால் தான் அவர்கள் யாவருக்கும் குறிப்பிட்ட தவணையாகும் مولا أم مولا شيء أولا هم يسرون. ورنان بن مطر ورنان بن كهوي دفعينهم عليك كمرياد نال هنريوم النال إلى ورخل وده بس يا أبو ما ترخل إلا من رحم الله إنه هو الْعَزِيزُ الرحيم. எவர்கள் மீது அல்லாஹ் கிருபை செய்கிறானோ அவர்களை தவிர நிச்சயமாக அவன் யாவற்றையும் மிகைத்தவன் மிக்க கிருபையுடையவன் நிச்சயமாக கல்லி மரம் அதுவே தாமுல் அசீம் ஆவிகளுக்குரிய உணவு கல் முகுல் எகலீஃபில் புத்தூன் அது உருக்கப்பட்ட செம்பு போல் இருக்கும் வயிறுகளில் அது கொத்தளி கொதிக்கும் ககல் இல் ஹமீம் வெந்நீர் கொதிப்பதை போல் கொதூ ஃபாத்திலூஹு இல சவா இல் ஜஹேம் அவனை பிடித்து கொளுந்து விட்டறையும் நரகத்தின் மையத்திற்கு இழுத்துச் செல்லுங்கள் சும் மசொபோ ஃபோகரா செஹேம் அத ஹமீம் பின்னர் அவனது தலைக்கு மேல் வேதனை கொடுக்கும் கொதிக்கும் நீரை ஊற்றுங்கள் நீ இதை சுவைத்து பார் நிச்சயமாக நீ மிகைத்தவனாகவும் சந்தேகமுடையவனாகவும் இருந்தாய் இன்னும் நிச்சயமாக இதுதான் நீங்கள் சந்தேகித்துக் கொண்டிருந்தீர்களே அதுவாகும் என்று அவர்களிடம் சொல்லப்படும் அமீன் நிச்சயமாக இறையச்சமுடையவர்கள் அவர்கள் அச்சமற்ற இடத்தில் இருப்பார்கள் சுவன சோலைகளிலும் நீரூற்றுகளிலும் இருப்பார்கள்

அச்சமற்றவர்களாகங்கள் ஒவ்வொன்றையும் அங்கு கேட்டு பெற்றுக் கொண்டிருப்பார்கள் முந்தைய மரணத்தை தவிர அங்கு மரணத்தை அவர்கள் அனுபவிக்க மாட்டார்கள் மேலும் இறைவன் அவர்களை நரகத்தின் வேதனையிலிருந்து காப்பாற்றி விட்டான் இதுவே உன்னுடைய இறைவனின் அருளும் இதுவே மிக பெரிய வெற்றியுமாகும் بِلِسَانِكَ لَعَلَّهُمْ يتذكرون أَوْ هل وفدي سنتر وذكاه إذا نام مولي يل... الإلذاكينوم فرتقب إنهم مرتقبون آهوي نيرم إذر அவர்களும் எதிர்பார்க்க தாம் என்று பொருள்படக்கூடிய மிகச் சிறந்த ஒரு சூறா இந்த துஹால் இதனை நாம் ஓதி அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்வோம்